இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடரில் தோனி விளையாடுவாரா என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ள நிலையில், சிஎஸ்கே அணி நிர்வாகம் ONE LAST TIME என்ற மோர்ஸ் குறியீடு உடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தோனி அடுத்த சீசனிலும் விளையாடுவார் என்று சிஎஸ்கே அணி நிர்வாகி காசி விஸ்வநாதன் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். தற்போது நாற்பத்தி நான்கு வயதான தோனி தனது முடிவை அறிவிக்காத நிலையில், சிஎஸ்கே அணி உடனான அவரது பயணம் குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. கோவையில் பதினெட்டாவது கோவை விழாவை முன்னிட்டு விண்டேஜ் கார்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. யங் இந்தியன்ஸ் அமைப்பின் சார்பில் ஆண்டுதோறும் கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கார் அணிவகுப்பு நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட பழமையான விண்டேஜ் கார்கள் பங்கேற்றன. மேலும் அணிவகுத்து சென்ற Benz, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen கார்களை பார்த்து மக்கள் ரசித்தனர்.
குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில் அமைந்துள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த குழந்தைகள் சாலை விதிகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தி அசத்தினர். மேலும் செல்போன் பயன்பாட்டின் விபரீதம் குறித்தும் விளையாட்டு உள்ளிட்டவைகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் குழந்தைகள் விளையாட்டு வாகனங்களில் பயணித்து வந்தது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.